Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ஒரு சாஃப்டான ஒரு அரிசி அப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம எண்ணெயிலலாம் பொரித்து எடுக்க தேவையில்லை, ஈஸியாக செஞ்சிடலாம் வாங்க. இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அரிசி நல்லா ஊறணும், அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்பட்டு நமக்கு அப்பம் சாஃப்டாக வரும். இப்போ ஊறின அரிசியை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம அரிசி எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். நான் சின்ன வாழைப்பழமாக ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். நீங்கள் பெருசுனா கூட ஒன்று எடுத்துக்கங்க போதும். இதையும் நல்லா கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இதை நல்லா மூடி வச்சு எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஒரு நைஸான ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த அரைச்ச மாவில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு அந்த மிக்சி ஜாரையும் கழுவி உள்ளே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப இப்போவே தண்ணி ஊற்றிடக்கூடாது, தேவைப்பட்டால் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை நல்லா மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க வச்சிடலாங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக இதை செய்ய போகிறது கிடையாது. நல்லா இதை புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நமக்கு மாவு நல்லா ஓரளவு புளிச்சு வந்துருச்சு. பாருங்கள், நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ரொம்ப கம்மியாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு பணியார கல் எடுத்துக்கிறேன். அதில் தேவைப்பட்டால் நெய், எண்ணெய் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம் தாங்க. இது நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் மாவை புளிக்க வைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக செய்யணும் அப்படின்னா இதை மாவை அரைச்ச உடனேயே கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி பணியார கல்லில் தான் செய்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு எண்ணெயெல்லாம் அதிக தேவைப்படாது. இதை நல்லா மூடி வச்சு நல்லா ரெண்டு சைடு இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக ரெண்டு சைடும் நல்லா செவந்து வர அளவுக்கு இதை நாம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அவ்வளோதாங்க நம்மளோட அரிசி அப்பம். எண்ணெயிலலாம் பொரித்து எடுக்காமல் நம்ம ரொம்ப சிம்பிளாக அதே நேரம் டேஸ்ட்டாக செஞ்சு எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க நம்மளோட கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக நம்மளோட சாஃப்டான அரிசி அப்பம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இது நம்ம இன்ஸ்டண்ட்டாக அரிசியை ஊற வச்சு செய்யும்போது நல்ல வாசனையோட அந்த ஏலக்காய் தேங்காய்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இப்போ பிச்சு காமிக்கிறேன். உள்ளேலாம் நல்லா சாஃப்டாக நல்லா இதை ஊற வச்சு நம்ம செய்கிறதுனால மாவு புளிச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி மோர் ரெசிபீஸுக்கு sheela earnest சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.